கள்ளழகர் ஆற்றில் இறங்குவதற்கு முன்னாடி Madurai யிலிருந்து வீரராகவ பெருமாள் வெள்ளி குதிரையில் எழுந்தருள்வார். இவர் தங்க குதிரையில் எழுந்தருள்ந்து ஆற்றில் இறங்குவார். இவரை வரவேற்கிறதுக்கு Madurai வீரராகவ பெருமாள் இவருக்கு எதிர்ப்புறத்துல காட்சி தருவார். இந்த நிகழ்வெல்லாம் நீங்க பார்க்கிற போது அந்த இடத்துல இவருக்கு செய்ய வேண்டிய காணிக்கையெல்லாம் அங்க வந்து செலுத்திடுவாங்க. நிறைய அன்னதானம் நடக்கும். பக்தர்கள் எல்லாம் கோவிந்தா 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 அப்படின்னு இவருடைய புகழை சொல்லி இந்த கள்ளழகரை வந்து கண்ணீர் மல்க வேண்டுவாங்க. அதன் பிறகு இந்த கள்ளழகர் எங்க போறாருன்னா வண்டியூர் போறார். இந்த வண்டியூர்ல முக்கியமான நிகழ்வு என்னன்னா இவருக்கு சந்தன காப்பு. ஏன்னா இவர் வந்து கடந்த இரண்டு நாட்களா இவருடைய திருமாலிருஞ்சோலையிலிருந்து புறப்பட்டு ஆற்றில் இறங்கி மீண்டும் போகிற வரைக்கும் நடந்த நிறைய சோர்வுகள். இந்த சோர்வுகள்னால கள்ளழகரனுடைய உடல் எல்லாம் வலிக்கும், அவருக்கு வந்து கொஞ்சம் சோர்வு ஏற்பட்டிருக்கும் அப்படின்றதுனால அவருக்கு உடலெல்லாம் சந்தன காப்பு பூசப்பட்டு சந்தன காப்பின் வழியாக உலா வருவாரு. இந்த காட்சி பார்க்க ஒரு கண் பத்தாது, கோடான கோடி கண்கள் வேண்டும் அப்படின்ற அளவுக்கு இந்த காட்சி வந்து இருக்கும். அதை அடுத்து அங்கிருந்து தேனூர் புறப்படுறார். இந்த தேனூர்ல தான் மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் வந்து கொடுக்கிறார். இந்த கள்ளழகர் வைகையில் எழுந்தருளக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வே மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் கொடுக்கிறது தான். கருடவாகனத்தில் எழுந்தருளக்கூடிய இந்த இந்த கள்ளழகர் மண்டூக மகரிஷிக்கு தேனூர்ல சாப விமோசனம் கொடுக்கிறார். இப்போ இந்த மண்டூக மகரிஷி யார் அப்படின்னா, ஒரு காலத்துல சுதபஸ் அப்படிங்கிற ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு வந்தார். இந்த முனிவர் அங்க இருக்கக்கூடிய நூபுர கங்கை தீர்த்தத்துல தன்னை மறந்து நீராடிட்டு இருக்கிறார். அப்போ அந்த வழியா துர்வாசர் வரார். இந்த துர்வாசரை பார்த்து இந்த முனிவர் வழிபடவே இல்லை. அப்ப கோபம் கொண்ட துர்வாசர் என்ன பண்றாருன்னா சாபம் கொடுத்துறாரு. என்னை பார்த்து வழிபடாமல் இந்த தீர்த்தத்திலேயே நீ இருந்ததுனால மண்டூகமாய் போக கடவுது அப்படின்றாரு. மண்டூகம் அப்படின்னா தவளைன்னு பேர். இந்த மண்டூகம் என்னன்னா நிலத்திலையும் வாழும் நீரிலையும் வாழும். சோ அதனாலதான் இவரும் மண்டூகமாக போக கடவுது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போ இந்த முனிவர் துர்வாச முனிவர்கிட்ட எனக்கு எப்போ வந்து சாப விமோசனம் கிடைக்கும், இது மாதிரி என்னுடைய வாழ்வை கழிக்க முடியாது அப்படிங்கிற. ஏன்னா முனிவர்கள் அப்படின்னாவே அவங்களுக்கு நாக்கு நுனியில வேதம், மூக்கு நுனியில கோபம் தான். என்னனாலும் உடனே பிடி சாபம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதற்கு விமோசனம் அவர்களே கொடுத்துருவாங்க. அப்ப துர்வாசர் சொல்றாரு, பனிரெண்டு ஆண்டுகள் திருமாலை நினைத்து நீ வந்து இந்த குளத்திலேயே மண்டூகமாக தவம் செய், அவர் வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுத்து முக்தியும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்ப அதனை அதை நிறைவேற்றும் விதமா தான் இந்த திருமால் மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் கொடுக்க புறப்பட்டு வரார். அதனால தேனூர்ல இந்த நிகழ்வு நடைபெறும். அவர் கருட வாகனத்துல கள்ளழகர் எழறார். எழுந்து அங்க போய் இங்க இருக்கக்கூடிய மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் கொடுக்கிறார். சாப விமோசனம் முடிந்த உடனேயே ராமராயர் மண்டபம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்திற்கு போய் இவருடைய தசாவதார நிகழ்வு நடைபெறும்.